பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறைவார்த்தை 15. கிறிஸ்து அருளும் அமைதி உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக. இவ்வமைதிக்கு ஏற்றே நீங்கள் ஒரே உடலின் உறுப்புகளாக இருக்க அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். நன்றியுள்ளவர்களாய் இருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணைநாதர் உங்களை தேடி உங்களுடைய வீட்டிற்குள் வந்திருக்கின்றார். ஒருவேளை நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம், அல்லது மற்றவர்களுக்கு நீங்கள் இதை ஃபார்வர்ட் செய்து அனுப்பி இருக்கலாம். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுதுதான் நமக்கு நம்பிக்கையும் விசுவாசமும் கடந்து வரும். ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள் இருக்கும் பொழுது உண்மையிலே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருந்து செயலாற்றுவதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானுடைய துணை இல்லாமல் நம்மால் ஜெபிக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருந்து செயலாற்றினால் மட்டுமே உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க முடியும். பரிசுத்த ஆவியானுடைய உடனிருப்பு இருந்தால் மட்டுமே உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க முடியும், உங்களுடைய கணவரை ஆசீர்வதிக்க முடியும், உங்களுடைய மனைவியை ஆசீர்வதிக்க முடியும், தாய் தகப்பனை ஆசீர்வதிக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் கோயிலுக்கு கடந்து சென்று அனுதினமும் நற்கருணை நாதரிடம் மன்றாடி அந்த திருப்பலியிலே பங்கு கொண்டு அவருடைய திருவுடலை நீங்கள் பெற்றுக்கொண்டு வாழ்ந்து பாருங்கள். உங்களுடைய மனதில் எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கிறது என்று. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும், நம்முடைய குடும்பத்தில் மாற்றம் தேவை. எனவேதான் பெற்றோர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஏனென்றால் ஆண்டவர் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார், குழந்தை செல்வங்களை கொடுத்திருக்கின்றார். அவர்களை பாதுகாப்பாக வழிநடத்தி கொண்டு இருக்க தெரிந்த நீங்கள் அவர்கள் என்ன படிக்க வேண்டும், எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க வேண்டும் என்பதை அறிந்த நீங்கள் புரிந்து கொண்டு அங்கே பணம் செலவழித்து அவர்களை படிக்க வைக்கக்கூடிய நீங்கள் அவர்களுடைய ஆத்துமாவை குறித்து கவலைப்பட்டிருக்கிறீர்களா? இந்த நாட்களிலே அநேக பெற்றோர்கள் என்னிடம் தொலைபேசியிலே அவர்களுடைய பிள்ளைகளை பற்றி பகிர்ந்து கொண்டு, ஃபாதர் நான் ஜெபிக்கின்றேன், ஏன் என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை இப்படி இருக்கின்றது, ஏன் என்னுடைய மகனுடைய வாழ்க்கை இப்படி இருக்கின்றது, வாழ்க்கை மாறவில்லையே, நான் என்ன செய்ய வேண்டும், என்ன பாவம் செய்தேனோ, இவன் என்னுடைய வயிற்றில் இவள் என்னுடைய வயிற்றில் வந்து பிறந்து இருக்கிறார்கள் என்று சொல்லி கண்ணீர் விடக்கூடிய தாய் தகப்பன்கள் உண்டு.
அன்பார்ந்தவர்களே, இது மட்டுமல்ல, அநேக பிள்ளைகள் தன்னுடைய தாய் தகப்பனை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு வருவதையும் பார்த்திருக்கின்றோம். அதே போல் தங்களுடைய சொத்துக்களை, தாய் தகப்பன் சம்பாதித்து வைத்த சொத்துக்களை அபகரித்து கொண்டு அவர்கள் அவர்களை வீட்டை விட்டு வெளியிலே அனுப்பக்கூடிய நிகழ்ச்சிகளையும் நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம். மகன் சொத்துக்காக தன்னுடைய தகப்பனை கொலை செய்வதை கூட நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம், பார்த்திருக்கின்றோம். ஏன் இதெல்லாம் நடக்கிறது இந்த உலகத்திலே? பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகள் மீது அக்கறை கொள்ளாமல், தன்னுடைய பிள்ளைகளுடைய ஆத்மாவை பற்றி கவலைப்படாமல், குடும்பத்திலே குடும்ப ஜெபம் இல்லாமல், குடும்ப ஜெபமாலை இல்லாமல் ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு ஆன்மீகங்களை ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொடுக்காதபடி வாழ்ந்தபடியினால் உங்களுடைய பிள்ளைகள் இவ்வாறு இருக்கின்றன. அப்படி என்றால் இனி வரக்கூடிய காலங்களில் நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஒருவேளை நீங்கள் ஜெபிக்காமல் இதுவரை இருந்திருக்கலாம். நீங்கள் அமர்ந்து ஒரு 8 மணி போல ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசித்து ஜெபமாலை சொல்லி ஜெபிக்க ஆரம்பியுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள், கணவருக்காக ஜெபியுங்கள், மனைவிக்காக ஜெபியுங்கள், பக்கத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள், உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள், வாலிப தம்பி தங்கைகளுக்காக ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபிக்க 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 உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மாற்றம் வரும். ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் ஜெபிக்காத பிள்ளைகளாய் இருக்கலாம், ஆண்டவரை பற்றி அறியாமல் இருக்கலாம். அவர்களுக்கு முன்பாக இருந்து நீங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது அவர்களுக்குள் ஒரு மாற்றம் வரும். அவர்களும் உங்களோடு கூட கடந்து வந்து ஜெபிப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, சிறு வயதில் இருந்தே ஆன்மீக வல்லமையை, ஆன்மீக ஆசீர்வாதங்களை இயேசுவை பிள்ளைகளுக்கு கொடுங்கள். நீங்கள் உண்மையிலே அமைதியோடு வாழ முடியும் நீங்கள் முதிர்ந்த வயதில் இருக்கும் பொழுது. எனவே தான் நீங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். ஒரே உடலின் உறுப்புகளாக இருக்க அழைக்கப்பட்டு இருப்பதை போல ஆண்டவர் கொடுத்த உங்க பிள்ளைகளுக்காக நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிந்து இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் ஒரு நல்ல ஒரு தாய் தகப்பனாக இருக்க முடியும். யாக்கோபு 3வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அமைதி ஏற்படுத்துவோர் விதைத்த அமைதி என்னும் விதையில் இருந்து நீதி என்னும் கனி விளைகிறது என்று. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் அந்த அமைதியை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற அந்த அமைதியை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு விதையாக கொடுக்கும் பொழுது அந்த அமைதி அவருடைய வாழ்க்கையிலே வளர்ந்து மரமாக மாறி கனியாக மாறி ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். அன்பார்ந்தவர்களே, இதுவரை எப்படியும் இருக்கலாம். இனியாவது இந்த கடைசி காலகட்டங்களிலாவது உங்களுடைய பிள்ளைகளுக்காக முழங்கால் மடங்குங்கள். நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்தோ பணமோ செல்வங்களோ வீடோ காரோ அவர்களுக்கு அமைதியை கொடுக்காது, அது அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்காது. ஏனென்றால் அது இந்த உலகத்திலே நாம் ஆடம்பரமாக வாழ்வதற்கு நாம் சம்பாதித்துக் கொண்டது. நம்முடைய ஆத்துமாவை பற்றி கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என்னுடைய வாழ்க்கையில் நான் சம்பாதித்து இருக்கிறேனாம், அதை என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து இருக்கிறேனாம். பாவத்தை பற்றி அதனுடைய தீமையான செயல்களை குறித்து என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் கற்றுக் கொடுத்து இருக்கிறேனா என்று சொல்லி நீங்கள் பார்க்க வேண்டும், ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒருவருடைய செயல்கள் ஆண்டவருக்கு உகந்தவையாக இருக்குமானால் அவர் அவருடைய எதிரிகளையும் அவருக்கு நண்பராக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள், உங்களுடைய செயல் ஆண்டவருக்கு உகந்ததாய் இருக்கும் பொழுது உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பராய் மாறுவார்கள். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வரும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களோடு கூட ஒலிவ கன்றுகளை போல் சூழ்ந்து இருப்பார்கள். பிள்ளைகளின் பிள்ளைகளை நீங்கள் பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, தலைமுறையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எனவே இதுவரை நாம் ஏதாவது ஆண்டவருக்காக செய்யாமல் இருந்தால் இந்த நாளிலே உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் ஆண்டவரை பெற்றுக் கொடுக்கக்கூடிய தாயாக தகப்பனாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். குடும்பமாக போய் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை தொடுவார், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் தொடுவார். எனவே சில மணித்துளிகள் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நாம் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இதோ உமது செய்தியை கேட்டு உமது திருமுகத்தை பார்த்து உமது திரு சமூகத்திலிருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக, பலப்படுத்தும் ஆவி கடந்து வருவனவாக, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை கடந்து வருவதாக. என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை பிள்ளைகள் வாழ வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, இளைய தலைமுறைகளை பார்க்கும் பொழுது பாவத்திற்கு அடிமையாகி பாவ சிக்கலில் விழுந்து தங்களை கரைபடித்து ஆத்மாவை இழந்து போய் தற்கொலை எண்ணத்தோடும் போதை வாஸ்துகளுக்கு அடிமையாகவும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஊதாரித்தனமாக தன்னுடைய பிள்ளைகளை அலையவிட்ட பெற்றோர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பர்களுக்கு மனமாற்றத்தை கொடுப்பீராக, குடும்பங்களில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக, அமைதியை கொடுப்பீராக. கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் ஆண்டவரே இரவு நேரத்திலே அமர்ந்து குடும்ப ஜெபங்களை சொல்லி ஜெபித்து என் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டும் அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசித்தும் என் ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன். அப்பா தகப்பனே, அநேக பிள்ளைகளை தொட்டிருப்பதற்காக நன்றி. அநேக குடும்பங்களையும் தொட்டு ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார், நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். பெற்றோர்கள் மிகவும் கவனமாக இருந்து பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதித்து ஜெபித்து வழிநடத்துங்கள். ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதம் உங்களோடு தங்கும். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்று எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.